கடகராசி அற்புதமான ஒரு ராசி, பெண் ராசி, நீர் ராசி, சொந்தம் பந்தங்களை அரவணைக்கக்கூடிய அற்புதமான ராசி.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
கல்யாண காட்சி ஆயிடுச்சுன்னா தான் கணவன் தான் மனைவி தான் மக்களுக்காக வாழ்ந்து வாழ்க்கையை இழக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடகராசி. 2024 வரைக்கும் நீங்க கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. அஷ்டமத்துல சனி பகவான், 8ல சனி பகவான். உங்களுக்கு பலவிதமான யோகங்கள் வர மாதிரி கிரியேட் ஆகும், ஆனா கிடைக்காது. பல ஆயிரத்தை விரயம்தான் பண்ணியிருக்கணும். சம்பாரிச்ச காசை கடன் தான் அடைச்சிருந்துருக்கணும். உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. வறுமை, நோய், கடன், பயம், சத்திரிகள், எதிரிகள் தொல்லைகளை அதிகமாக இருக்கக்கூடிய ராசி வந்து இந்த கடகராசிக்கு. இப்படி 8ஆம் இடத்துல இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகி உங்க ராசியில இந்த 2025 9ல வர்றாரு. யோகமான இடத்துல வர்றாரு. குருவுடைய வீட்டுல சனி பகவான் வர்றாரு. ராசிக்கு 12வது வீட்டுல வந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால ராகு பகவான் வந்து கும்பராசிக்கு பகையோடைய அமைப்புல தான் இருக்காரு. கொஞ்சம் உடம்பு சுஸ்தாகி அது ஒரு டயர்டானால அந்த உடம்புக்கு நீங்க பயப்படுவீங்க. ஆனா பயப்படாதீங்க, 3 நாள்ல சரியாயிடும். குரு பகவான் உங்க வீட்டுல ராசிக்கு 12வது வீட்டுல இருக்கிறாரு. 3 நட்சத்திரங்களும் பாத்தீங்கன்னா 3 ராசிகள்ல வந்து பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் ராஜயோக சுகபோக ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை கடகராசிக்கு கொஞ்சம் நிறையவே இருக்கு. ஏன்னா பட்ட துன்பத்துக்கு பிராயத்தமே தெரியாது. மறுஜென்மம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுக்கு ஈக்குவல் கடகராசிக்கு. இந்த ஜென்மம், இந்த 2025 பொன்னான நாளா நிறைய சொல்லுவாங்க, யோகங்கள் நிறைய கிடைக்கும்னு சொல்லி. அந்த மாதிரி பலவிதமான யோகங்கள்லாம் அடையக்கூடிய தன்மை கடகராசி. உயர் பதவி கிடைக்கும். டாக்டரா இருந்தீங்கன்னா ஒரு கிளினிக் வச்சீங்கன்னா நிறைய மக்கள் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. கலைத்துறையில பிரகாசிக்கன்னா உங்க ஃபேஸ் வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறையா அட்வொகேட்ஸுக்கள் நிறையா இருக்கக்கூடிய தன்மையில அட்வொகேட்டாக உங்களுக்கு கேஸுகள் நிறையா வரக்கூடிய தன்மைகள் வரும். இப்படி யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 நல்ல நேரம்தான். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சிவனையும் பிடிச்சுக்கணும், பார்வதியும் பிடிச்சுக்கணும். கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் தான். இருந்திருந்தாலும் 2025 ஏப்ரல் மாதம் செவ்வாய் பகவான் வந்து உங்க வீட்டுல பிரதிபலிக்கிறாரு. பகையான இடத்துல இருக்கிறாரு.
உங்களுக்கு அண்ணன் தம்பி சொத்து பத்துல ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்ல உங்க அண்ணன் தம்பினால உங்களுக்கு ஏதாவது ஒரு விபரீதமான ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகாது. அதனால கவனமா இருங்க, விட்டு கொடுத்து வாழுங்க. இப்படி விட்டு கொடுத்து வாழ்ந்து வந்தீங்கன்னா உங்க ராசியில வந்து தெளிவான தன்மை கிடைக்கும். மனைவி மக்களுக்கு உண்டான அனைவருக்கும் உழைக்கக்கூடிய ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். படிக்கிற பிள்ளைங்க படிச்சு தெளிவாகக்கூடிய ஒரு நேரமும் உண்டு. நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் அமையக்கூடிய வருஷம் இது. நல்ல நேரத்தை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். முயற்சி தான் திருவினையாக்கும். வெளிநாடு வெளிதேச தொடர்புடைய வேலை வாய்ப்பு பண்றவங்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் பிரவேசம் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த 2025 உங்களுக்கு பொன்னான ஒரு மாசமாதான் வருஷமாதான் அமைய போகுது. உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்க முன்னோரை வழிபடுங்க. 2024 டிசம்பர் மாசம் வரைக்கும் ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் கடகராசிக்கு அஷ்டமத்துல சனி பகவான் நடந்துகிட்டு இருந்திருக்கிறனால உங்க அப்பாக்கு துர்மரணம் அடையக்கூடிய காலங்கள் வந்துட்டு போயிருக்கும். ஒருவேளை இன்னும் 3 மாசம் டைம் இருக்கு. அப்படி தொந்தரவு வராம தகப்பன் உயிரோட இருந்தானா அவரை நினைங்க, அவருக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணுங்க, நல்லா ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அவருக்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, அவர் கூட பிரயாணிங்க. இப்படி தெளிவாந்தீங்கன்னா வரக்கூடிய வருஷத்துல எந்த குறையும் வராது. தாயை மதிங்க, தகப்பனை மதிங்க, அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிங்களை மதிச்சிருங்க. உங்களுக்கு உச்ச நிலைமை வரப்போகுது. ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை கடகராசிக்கு வரப்போகுது. நல்ல நல்ல நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உங்களை வச்சு அந்த நண்பர்கள் உயர்ந்தக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பெல்லாம் வரப்போகுது. அதனால காற்றுள்ள போதே தூத்திகள் சொல்லக்கூடிய பழமொழிக்கு ஏற்ப அற்புதமா வாழுங்க, தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, ஆன்மீக தோரணையை ஏற்படுத்திக்கிட்டு தெளிவான அமைப்புல கடவுளை உள்ள வச்சுக்கிட்டு இந்த 2025 முறையான வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறையும் வராது. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு சுகபோக வாழ்க்கை வாழணும். சிவாய நம.
வணக்கம். கடகராசி இந்த பிரபஞ்ச நேயர்களே, உங்களை இந்த 2025 வாழ்க வளமுடன் என்று சொல்லி வரவேற்கிறது. ஏனென்றால் இரவு பகல் தூக்கமில்லாது ஒரு பொறுப்பை எடுத்தால் எடுத்து நடத்தக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் இந்த கடக லக்னம், கடகராசி. கடகத்தில் லக்னாதிபதி நின்றிருந்தாலோ சரி, ராசியாதிபதி நின்றிருந்தாலோ சரி, இவருடைய குணாச்சாரம் இப்படிதான் இருக்கும்.
இப்படிப்பட்டவர்களுக்கு இன்று எது நடந்தாலும் நடக்கட்டு, நான் பார்த்துக்கிறேன், என்ன நடக்குதோ பார்ப்போம். ஏன்னு கேட்டால் நான் செய்யறதை செய்வேன், அது சரியோ தவறோ அதை நம்ம பின்னாடி பார்ப்போம் அப்படின்னு இறங்கி செயல்படுவீங்க. இந்த செயல்படுவதற்கு துணிச்சலும் தைரியமும் வந்துடும். ஏன்னு கேட்டால் சிறு கடன் வாங்கினா பயம் வரும், பெருங்கடன் வாங்கினா பயம் வராது. ஏன்னு கேட்டால் இதுதானே, இதை கொடுத்துடலாம் கொடுத்துடலான்னு. அப்படி தான் இப்பொழுது உங்களை இந்த ஆண்டை அழைச்சிட்டு போக போகுது. உங்களுக்கு 6லேயும் சூரியன் இருக்கார், 2 கூடையவன். அதே நேரத்தில் 8லேயும் சனி இருக்கிறார். அப்பம் பிள்ளை 2 பேரும், அப்பாவும் பிள்ளையும் 2 பக்கம் இருக்காங்க. அதாவது வெளிச்சமும் இருளும் உங்களுக்கு வரவு ஸ்தானத்துக்கு இருபுறமும் இருக்கிறதுனால ஒரு துணிச்சல் உங்களுக்கு வரும். அந்த சந்திரனும் அந்த சந்திரன் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் அங்கு குருவோட சாரமும் சனியோட சாரமும் புதனுடைய சாரமும் இருப்பதனால் அப்படிதான் கடன்பட்டு தான் நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டி வரும். கடன்பட்டு அதற்கு அடுத்த கடன்பட்டு இப்படி போயிட்டே இருக்கும். அப்படி நீங்கள் கடன் படவில்லை என்றால் உங்களுடைய ஹார்ட்டில் பஞ்சர் வரும். நான் நீதி நேர்மையோடு இருக்கிறேன், சரியாக இருக்கிறேன் சொன்னீங்கன்னா உங்கள் உடலை பாதிக்கும். நம்மளுடைய பொருளாதாரத்தை பாதித்தால் மீட்டு விடலாம், உடலை பாதித்தால் நாம் மீட்பது கடினம். எப்பொழுதும் பயந்து வாழ வேண்டும். உங்களுக்கு பயந்து வாழற குணம் இல்லாத நீங்கள் ஒரு துணிச்சலானவங்க. எதுவாக இருந்தாலும் பயப்படுற விஷயத்திலே உள்ளே புகுந்து அதை சரி பண்ணுற ஆள் நீங்கள். அந்த கடக ராசி, லக்னம், நவாம்சம், இல்லை அதிபதி நின்ற இடம், இது மாதிரி பல கோணத்தில் ஜோதிடர்கள் பார்த்தாலும் இந்த ராசி பலனின் மூலமாகவும் அப்படி தான் பார்த்து சொல்லப்படுகிறது. 2025 வந்தோடனே உங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்குன்னு நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அவங்க சொன்னாலும் சொல்லனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக 70% 80% வரை நன்மையை தரும். அது குறையாது. 70%க்கு கீழே போனால் உங்களால் தாங்க முடியாது. அப்படி இப்போ அதை தோல்வின்னு சொல்லுவீங்க. 70னாவே தோல்வின்னுவீங்க. 80ங்கிறது உங்களுக்கு அதுவே பத்தாது. இருந்தாலும் இப்படி தான் உங்களோட ஆவரேஜ் போயிட்டுருக்கும். எதிர்விசை கிரகங்கள் அப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் சூரியனுடைய பார்வை இந்த தட்சாயணத்துக்கும் உத்தராயணத்துக்கும் நடுவில் சுழண்டு வரப்போகுது. அந்த செவ்வாவும் அப்படி தான் வரான். அது இல்லாத சனியும் அதோட சுழற்சி, ராகு சனி சந்திப்பு. ஆகையினால் கடகராசிக்கு எல்லாமே 80% கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுடைய அறிவுரைகள், உங்களுடைய போதனைகள், உங்களுடைய திட்டமிடுதல், இது எல்லாமே நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கீங்களோ அதுலேருந்து மாற மாட்டீங்க.
உங்கள் ஜாதகமே மாற்றினா கூட நீங்கள் மாற மாட்டீங்க. ஆகையினால் உங்களுக்கு அதிகமான விஷயங்கள் சொன்னாலும் அதை ஏற்றுக்க மாட்டீங்க. இது கடகம் என்பது அவன் மோட்சக்காரகனுடைய வீடு, சரராசி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த நீர்நிலையிலே உயர்ந்த நிலை அது. அந்த நிலையில் இருக்கிறதுனால விவசாய பூமி அதுக்குள்ளே இருந்து நண்டு மாதிரி உள்ள துருவி துருவி எடுப்பீங்க. அப்படிப்பட்ட நிறைய உள் விஷயங்கள் இருப்பதனால் உங்களுடைய பிறப்பின் ஜாதக அமைப்புப்படி அது கூடவோ குறையவோ கூடும். ஆனால் பொதுவாக இந்த 2025 உங்களை நல்ல விதமாக எடுத்து செல்லும். உங்களோட பிள்ளைகளாலேயோ அல்லது குடும்பத்தாராலேயோ உங்களுக்கு துயரம் வரும். உங்களுடைய நட்பை பொறுத்தவரையும் எல்லாமே இதெல்லாம் தேவையில்லைன்னு ஏற்கனவே ஓரங்கட்டி போட்டிருப்பீங்க. ஒரு சிலர் இப்படி நாம் மாறிடலான்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் மாற்றியே இருப்பீங்க. இந்த இதில் நம்ம எதுவும் பண்ண வேண்டாம் நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க. காரணம்னா சென்றாண்டில் உங்களுக்கு அப்படி தான் அனுபவங்கள் கிடைச்சிது. அந்த அனுபவத்தின் மூலமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டால் 6 கூடைய குரு பகவான் 11ல் பாதகஸ்தானத்திலேருந்து நிறைய இழுத்து இழுத்து விட்டால், ஆனால் கடன் கொடுத்துருப்பீங்க. சில இடங்களில் வாங்கி திடீர்னு வந்ததையும் கொடுத்துருப்பீங்க, சில இடங்களில் வாங்கியும் கொடுத்துருப்பீங்க. இது உங்களை ஓரளவு சமாளிக்கும். ஆகையினால் உடலில் பாதிப்பு வராமல் நடந்து கொண்டால் 2025 உங்களை பாதுகாக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வணக்கம், வாழ்க.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த வேத ஜோதிட முறையில பார்த்தீங்கன்னா இந்த ஒளி தத்துவம் வந்து நம்மளுடைய பாவ புண்ணிய கர்மாவை இந்த பிறவியில் எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்குதுங்கிறது நம்ம துல்லியமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வீடியோல வந்து கடகராசிக்காரர்களுக்கு 2025 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது பார்க்குறோம். அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் 2025 வரைக்கும் அந்த 12 மாதங்கள் எப்படி ஒரு ஆண்டாக வருடமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் கொடுங்க, பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து அடையும். பிடிச்ச வீடியோஸும் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு 2025 எப்படி இருக்கும் போகுதுன்னு பார்க்கும் பொழுது முதல் 4 மாதம் ஒரு அமைப்பாகவும் அடுத்த 8 மாதம், அதாவது மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை ஒரு அமைப்பாகவும் நம்ம பிரித்து பார்க்கலாம். ஏன்னா முதல் 4 மாதம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து கடகராசிக்கு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் இருக்கிறார். சனி அஸ்தம சனியாக இருந்து 8ஆம் இடத்தில் நீடித்திருந்து ஆட்சி பலத்தோட கும்பத்திலிருந்து பல பிரச்சனைகள் 1.5 வருஷமாக பல அஷ்டம சனி தாக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் கடகராசிக்கு. தொடர்ந்து மே ஏப்ரல், அதாவது மார்ச் 2025 வரைக்கும் கொடுப்பார். ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அந்த தாக்கங்கள் குறையும். அதுக்கப்புறம் குரு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல வந்து இருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் மே மாதத்துல வந்து இடம் பெயர்ந்து 12ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற மிதுனத்துக்கு குரு மாறுகிறார் கடகராசிக்கு. ஸோ இத்தகைய ஒரு மாற்றம் எப்படி ஒரு மாற்றமாக இருக்க போகிறது கடகராசிக்கு 2025ன்னு பார்க்கும்போது, முதல் 4 மாதம் அஸ்தம சனி தாக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு, அது குறிப்பா ஆயிலே நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை. இப்போ மன உளைச்சல்கள், these are not your best days கிடையாதுங்க. கடந்த 2.5 வருஷமாவே கடகராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள். அது குறிப்பாக 6 மாதம் இன்னும் அடுத்து வரக்கூடிய மார்ச் ஏப்ரல் 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயில நட்சத்திரக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பவே வந்து பெரிய பெனிஃபிட் எதிர்பார்க்கக்கூடாது. ஏதோ நம்ம சர்வைவ் ஆகி வந்தோமா போதுங்கிறதான் பார்க்கணும். பூச நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் மொல்லமா வெளியில வந்துட்டு இருக்காங்க. மன இறுக்கத்திலிருந்து, மன பிரச்சனையிலேருந்து, சில வாழ்க்கை தாக்கத்திலிருந்து, சாதகமற்ற தாக்கத்திலிருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. பட் உண்மையுமே ஆயில நட்சத்திரக்காரங்களா கொஞ்சம் குறிப்பா கேர்ஃபுல்லா போக்குவரத்து போற இடத்துல, குடுக்கல் வாங்குற இடத்துல, வேலை விஷயத்துல, மாணவர்கள் வந்து அவங்களுடைய விஷயத்தை கரெக்டாக எழுதி மார்க் வாங்க முடியாத விஷயத்துல, எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் அக்கறையும் சிரத்தையும் அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. நீடித்து ஏப்ரல் மாதம் மார்ச் 2025 வரைக்கும் அந்த அமைப்பு தான் இருக்கிறது. பட் குரு 11ஆம் இடத்திலிருந்து ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்து கடந்த ஒரு 4-5 வருஷம் மாசமாவே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சாதகமற்று இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி சில அமைப்புகள் கொடுக்கறது வந்து உண்மைதான். பட் 2024 ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய மே மாதத்திலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள் ரொம்ப நல்ல தாக்கங்களாக இருக்க போகுது. ஏன்னா முதல் விஷயமாக அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து கடகராசிக்காரங்க வெளியில வர போறீங்க, நிம்மதி பெருமூச்சு எடுக்க போறீங்க. இதுவரை 2-2.5 வருஷமாக இருந்த ஒரு மன உளைச்சல், ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை, சோசியல் லைஃப்லேருந்து கொஞ்சம் விலகி வந்த ஒரு சூழ்நிலை, மனம் வந்து சந்தோஷமாக இல்லாமல் உடல் ரீதியாக, மன ரீதியாக, உறவுகள் ரீதியாக சில சங்கடங்களை சந்தித்த கடகராசிக்காரர்கள் 2025 மே மாதம் முதல் நல்ல பலன்களை எதிர்பார்த்து இந்த பழைய விஷயங்கள் கடந்து பேக் ஆஃப் the மைண்ட்ல போய் புதிய விஷயங்கள் நோக்கி போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த படலம் முடிந்துவிடும் என்பதுதான் உண்மை. அதுக்கப்புறம் வரக்கூடிய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா குரு வந்து 12ஆம் இடத்துக்கு போறது பார்த்தீங்கன்னா அதிகமான சில சுப விரயங்கள், ஒரு பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்றது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு வாகனத்தை புதுப்பிக்கிறது, அது மாதிரி சில வருமானத்தை கொடுத்து நல்ல சுப செலவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில உற்சாகத்தையும் நல்ல ஒரு டைனமிக்கான ஒரு ப்ரோக்ரஸையும் எல்லாமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடக்கக்கூடிய அமைப்புகளும் அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறம்.
நல்லாவே உணர்வீங்க மே மாதம் 2025 கடகராசிக்காரர்கள். அதே சமயத்துல ராகு 8ஆம் இடத்துக்கு வரார், கேது 2ஆம் இடத்துக்கு வராரு. அது எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவா இருப்பதனால் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு தொந்தரவு இருக்காது. நல்ல ஒரு அந்நிய செலாவணி மூலமாக, ஃபாரின் கரன்சி மூலமாக, பங்கு சந்தை மூலமாக, அல்லது அடுத்தவங்களுடைய பணம், சொத்து, சில இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக நல்ல பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு அமைப்பும் கண்டிப்பாக கடகராசிக்காரருக்கு 2024 25 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இருக்குதுங்கிறது தான் உண்மை. ஸோ எல்லா விஷயத்திலையும் பார்க்கும் பொழுது 23 24 படாத கஷ்டங்கள் பட்ட கடகராசிக்காரர்கள் 25 மே மாதம் முதல் பொருட்செல்வம், மனநிறைவான வாழ்க்கை, உறவுகளை நல்ல ஒரு முன்னேற்றம், எல்லாத்துலேயுமே ஒரு பெட்டரான விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு எல்லா வயதினர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுங்கிறத நாம உணர்ந்துக்கணும். ஸோ ஒரு 12 ராசியிலேயே ஒரு நல்ல பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு ராசி பார்த்தீங்கன்னா 2025 கடகராசியும் ஒன்று அப்படிங்கிறது தான் உண்மை. அதுல முதல் ரீசன் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து வெளியில வராங்க. அதே சமயத்துல ராகு 8ஆம் இடத்துல வந்தாலும் குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா அது சில வேற மாதிரி ஒர்க் பண்ணி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணி நமக்கு நல்ல ஒரு நிதி பெனிஃபிட்ஸு, சில பணப்புழக்கங்கள், அது மாதிரி விஷயத்துல எல்லாம் நம்ம நல்ல ஒரு இது எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ இதுவரை 2023 24 ஒரு இறுக்கமான சூழ்நிலை, பணம் டோட்டலாக ட்ரை ஆனது, கடன் படுவதல், வம்பு வழக்குகள், இல்லத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலை, வெளியில சொல்லி அடுத்தவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே கொஞ்சம் நீங்கி நாமளும் ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு 2025. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மே மாதம் முதல் நீங்க அதை நல்லாவே உணர்வீங்க. அடுத்த 8 மாசத்துக்கு வந்து ஒரு அருமையான ஒரு விஷயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இதுவரை வந்து சுமாராக படித்து கொண்டிருந்த கடகராசி மாணவர்கள் கொஞ்சம் அடுத்த வருஷத்துல இருந்து அடுத்த அகாடமிக் இயர்ல இருந்து கொஞ்சம் உத்வேகமாகவும் கொஞ்சம் நல்ல சிரத்தையாகவும் நல்லா அவங்க என்ன படிக்கணும், எது மாதிரி ஒரு கிளாரிட்டியா நம்ம போகணும், எந்த மாதிரி கோர்ஸ் எடுக்கணும், இது வரைக்கும் அவங்களுக்கு கிளாரிட்டி இல்லாத விஷயத்துக்கெல்லாம் அடுத்த வருஷம் நல்ல கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு கடகராசி மாணவர்களுக்கு உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி ஒரு அட்டம் ரெண்டு அட்டம் எழுதி சக்சஸ் ஆக முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் அடுத்த வருஷம் நான் சொன்ன காலகட்டத்திலேருந்து நல்ல ஒரு பலாபலன்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ அஷ்டமசனி தாக்கத்திலிருந்து வெளியில ஒரு பக்கம், அதே சமயத்துல குரு 12ஆம் இடத்துக்கு போய் 6ஆம் இடத்தை பார்க்கறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு பணப்புழக்கம், எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டான ஒரு விஷயத்துல இருந்து வந்து மாட்டி தவித்த 2.5 வருஷத்துல இருந்து இப்போ நல்லாவே ஒரு ஃப்ரீயா போகக்கூடிய அமைப்பு, மைண்டு தெளிவா இருக்கக்கூடிய அமைப்பு, அதே சமயத்துல பல வகையில வந்து நமக்கு இன்கம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேம் சேஞ்சராக இருக்கக்கூடிய ஒரு 2025 அமையிறதுங்கிறது தான் உண்மை. இது ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் வைத்து நல்ல தசைகள், ராஜயோக தசைகள் உங்கள் லக்னத்தை அடிப்படையில போகும் பட்சத்தில் நான் சொன்ன நல்ல பலன்கள் இன்னுமே நல்லா தூக்கலாக நீங்கள் காண முடியும். அதே சமயத்துல கொஞ்சம் சாதகமற்ற தசாபுக்தியில் போகும்பொழுது நான் சொன்ன பலாபலன்கள் குறைவாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்ம வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்ல ஒன்றுமே டீட்டெயில்டாக இமீடியட் ஃபியூச்சர் என்ன, லாங் டேர்ம் ஃபியூச்சர் என்ன, இதுவரை வந்த வாழ்க்கையின் ஜேர்னி பாத் என்ன, உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்விக்கு உங்கள் ஜாதகத்தில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எத்தகைய ஒரு தாக்கங்கள் இருக்குங்கிறத தெரிந்து நாம உங்களை துல்லியமாக உங்களை கைட் பண்ண முடியும், நல்ல கிளாரிட்டி கொடுக்க முடியுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பொதுவான பலன்களே அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.